உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர் விசாவில் அதிரடி மாற்றம், இனி புதிய நடைமுறைகள். உடன் நிறுத்துங்கள், பாடசாலைக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. பட்டதாரிகளுக்கு பாரிய அநீதி அளித்துள்ள அனுர அரசு. தென்னிலங்கையில் அரசியல்வாதியை கொலை செய்ய சதி முயற்சி. புடினுக்கு பேரிடியை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு.
இனி விரிவான செய்திகள்.
சர்வதேச மாணவர்களுக்கான கல்வி அனுமதி விதிகளில் முக்கிய மாற்றங்களை கனடா அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடா குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு 2026 முதல் நடைமுறை செய்யப்படும் புதிய கல்வி அனுமதி விதிகளை அறிவித்து சில மாணவர்களுக்கு விதிகளை தளர்த்தியுள்ளது. மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையை குறைக்கும் அதேவேளை விண்ணப்ப நடைமுறைகளை எளிதாக்கும் நோக்கில் இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஒன்றிற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து கூட்டு பாடநெறிகளில் சேரும் மாணவர்கள் இனி ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தனித்தனியாக அத்தாட்சி கடிதம் பெற வேண்டியதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு மாகாண அத்தாட்சி கடிதம் போதுமானதாகும். மேலும் பொது நிறுவனங்களில் முதுகலை மற்றும் முனைவர் படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு அத்தாட்சி கடிதம் பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள தொழிற்கல்வி பாடநெறிகளுக்கு சில விலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் விண்ணப்ப நடைமுறைகள் எளிதாக்கப்பட்டாலும் கனடாவுக்குள் நுழையும் மாணவர்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் பெருமளவில் குறைத்துள்ளது. நாட்டில் நிலவும் வீட்டு வசதி தட்டுப்பாடு மற்றும் சமூக சேவைகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதே இந்த முடிவின் பிரதான நோக்கமாகும். விசிட்டிங் மாணவர்கள் மற்றும் பட்டதாரி பார்வையாளர்கள் வழக்கம் போல அத்தாட்சி கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியமாகும். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை கல்வி அமைச்சகம் பள்ளிகளுக்கு விநியோகிக்க தொடங்கியுள்ளதால் பள்ளி மட்டத்தில் பெற்றோரிடமிருந்து பணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் ஒரு அறிக்கையினை வெளியிட்ட அவர் மேலும் கூறியதாவது: இந்த ஆண்டு பள்ளி முறைமைக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பணம் வசூலிப்பதை உடன் நிறுத்துங்கள். அதை வசூலித்தால் அதை உடனடியாக நிறுத்துங்கள். பள்ளிகளில் பணம் வசூலிக்க வேண்டாம் என்று கல்வி அமைச்சகத்தின் செயலாளர் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளார். 1 முதல் 5ஆம் வகுப்புகளுக்கு தகவல் தொழில்நுட்பம் என்ற தனிப்பாடம் கற்பிக்கப்படவில்லை. இருப்பினும் உலகளாவிய தொழில்நுட்ப உலகத்துடன் முன்னேற ஒவ்வொரு வயதினருக்கும் பொருத்தமான தொழில்நுட்ப புரிதலை வழங்க நிபுணர் ஆலோசனையின் அடிப்படையில் ஒரு உரையாடலை நாங்கள் தொடங்கியுள்ளோம். பாடத்திட்டங்களில் நாங்கள் அரசியல் முடிவுகளை எடுப்பதில்லை என்றும் அவர் கூறினார். தற்போதைய அரசால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வர்த்தமானி ஒன்றை கூட அச்சிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். ஆசிரியர் சேவைக்கான போட்டி பரீட்சைக்காக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் 2025 ஜூன் 30ஆம் தேதிக்கு முன்னர் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர்களை தகுதி உடையவர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த தீர்மானத்தினால் அதற்கு பின்னர் பட்டப்படிப்பை முடித்த பெருமளவான இளைஞர் யுவதிகளுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்று சஜித் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர் சேவை வர்த்தமானியில் உள்ள குறைபாடுகள் குறித்து விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ள அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதியை நீடித்து புதிய வர்த்தமானி அறிவித்தலை அரசு வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தென்னிலங்கையில் அரசியல்வாதி ஒருவரை கொலை செய்ய நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பந்துல பிரசன்ன என்பவர் மீது நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போதும் இலக்கு தவறியமையால் உயிர் தப்பியுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது பிஸ்டல்களுக்கு பயன்படுத்தப்படும் வெற்று தோட்டா ஒன்றும் கையடக்க தொலைபேசியும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்தே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. பந்துல பிரசன்ன என்பவரை இலக்கு வைத்து 9 மாதங்களுக்கு முன்னரும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட போதும் அதிலிருந்தும் அவர் தப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ராணுவ புலனாய்வு பிரிவின் துணைத் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் விளாடிமிர் அக்லீசிவ் படுகொலை செய்ய முயன்ற வழக்கில் முக்கிய சந்தேக நபர் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 6ஆம் தேதி மாஸ்கோவில் உள்ள ஜெனரலின் அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டில் அவர் பலத்த காயமடைந்து உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அறுவை சிகிச்சைக்கு பிறகு தற்போது குணமடைந்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. விளாடிமிர் அலெக்ஷீவ் ரஷ்ய புலனாய்வு பிரிவின் 2ஆம் நிலை தளபதி ஆவார். மேலும் உக்ரைன் ரஷ்ய போரின் போது ரஷ்ய புலனாய்வு நடவடிக்கைகளை வழிநடத்துவதில் முக்கிய பங்கு வகித்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய தொடர்புடைய சந்தேக நபர் துபாயில் கைது செய்யப்பட்டு ரஷ்யாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் உக்ரைனிய உளவுத்துறைகள் அல்லது ரஷ்யாவின் உள்ளதிகாரிகள் போட்டிகளே காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகங்கள் வெளியிடப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாணவர் விசாவில் அதிரடி மாற்றம், இனி புதிய நடைமுறைகள். உடன் நிறுத்துங்கள், பாடசாலைக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. பட்டதாரிகளுக்கு பாரிய அநீதி அளித்துள்ள அனுர அரசு. தென்னிலங்கையில் அரசியல்வாதியை கொலை செய்ய சதி முயற்சி. புடினுக்கு பேரடியை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.